So hi guys, welcome back to our channel. So இனி வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா REIDENT EVIL 4ஓட part 8 game play தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா part 1, part 2, part 3, part 4, part 5, part 6, part 7 வரை முடிச்சிருப்போம். ஸோ இனி வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா REIDENT EVIL 4ஓட part 8 game play தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் இருக்குது, டிஸ்கார்ட் சர்வரோட லிங்க் இருக்குது. மறக்காம இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டிஸ்கார்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேமுக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் பார்ட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒருத்தனை மீட் பண்ணியிருப்பான். குள்ள கத்திரிக்காய் சைஸில் இருந்துட்டு அப்படி பேசியிருப்பான். ஸோ இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகிறோம். ஸோ ஓகே, நம்ம கூட ஆஷ்லி இருக்கா. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன இருக்குது, ஒரு டோர் இருக்குது. என்னால் அதை திறக்க முடியல. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு ப்ரிசன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த டோர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக லாக் ஆகிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறான். ஸோ ஆமாங்க, ஸோ ஏதோ ஒரு சிறைச்சாலை மாதிரி தான் இருக்குது. இந்த பாருங்கள், ஈமச்சி காட்டுறேன் பாருங்கள், ஏதோ ஒரு சிறைச்சாலை மாதிரி இருக்குது, ப்ரிசன் மாதிரி இருக்குன்னு சொல்கிறான். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த புல்லட்டை சுட்டு கீழே இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, ஏதோ ஒரு பேப்பர் தொங்குது, என்னது அது? இதெல்லாம் படிக்கணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம வந்து இந்த கேம் முடிக்கும் போதே எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப்புறமா படித்து காட்டுறேன். ஸோ அதனால தான் இப்போ நான் எதுவும் படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இல்லை. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ரூம் இருக்குது, இதுக்குள்ளே போகலாம். என்னங்க குதிரை நெருப்பை கக்கிட்டு இருக்கு, அப்போ இந்த வழியாக நம்மளால் போக முடியாதே. ஓகே, இங்கே ஏதோ ஒரு பிக்சர் இருக்குது, சாவி, ப்ரிசன் கீ. ஓகே கைஸ், அந்த சிறைச்சாலையோட சாவி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம அந்த சிறைச்சாலைக்குள்ளே தான் போக போகிறோம். ப்ரிசன் கீயை வச்சு ப்ரிசனுக்குள்ளே போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ ஓகே, ப்ரிசனுக்குள்ளே என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கு தெரியல. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ப்ரிசன் கீயை போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கும் ஆஷ்லியை வந்து இங்கேயே வெயிட் பண்ண சொல்லிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஓகே, இங்கேயே வெயிட் பண்ண சொல்லுவோமா, இங்கே வெயிட் பண்ண சொல்லுவோம். ஓகே ஓகே ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஸோ இங்கே வந்து என்ன நடக்க போகுது, இடமே ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா பாலடைஞ்ச இடம் மாதிரி இருக்குது. ஸோ எவனோ வந்து பார்த்திங்கன்னா அடைச்சி வச்சுருக்கானுங்க. ஸோ ஒரு ப்ரிசன் தான், ஒரு சிறைச்சாலை தான். ஸோ ஆனால் வந்து ஒரே ஒரு ப்ரிசன் தான் இருக்குது. ஸோ ஓகே, அதில் ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். எவனோ கட்டி போட்டு சங்கிலியால் கட்டி போட்டு கண்ணெல்லாம் தச்சு வச்சுருக்கானுங்க. ஏங்க என்னங்க இவ்வளோ கொடூரக்காரனுங்களாக இருக்கானுங்க, கண்ணெல்லாம் தச்சு வச்சுருக்கானுங்க. ஓகே, கிட்ட போய் பார்ப்போமா, உயிர் இருக்கானா? என்னடா என்னடா டேய், இரா இரா இரா. ஏங்க என்ன கிட்ட போனா, ஏ என்னடா அவ்வளோ ஸ்பீடாக ஓடி வரா? ஏங்க ஜஸ்ட்டு மிஸ்ஸு, உயிர் இருக்காடா அவனுக்கு, நாரப்பையில இருறா. ஏங்க எட்டி எட்டி பார்க்குறாங்க, அவனுக்கு கண்ணு தெரில.
அவன் நம்ம எங்கே இருக்கோன்னு சத்தத்தை கேட்டான் வரான். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஓடுறதை வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவனுக்கு சத்தம் கேட்டால் அவன் வந்து சத்தம் கேட்டு வந்துடுறான். ஸோ அதனால் நடந்தே போகலாம். எப்படா வரான் எப்படா வரான், நடந்தாலே பார்க்குறாங்க. அவனுக்கு கொஞ்சம் சத்தம் கேட்டால் கூட நோட்டீஸ் பண்ணிடலாம். ஐயோ, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவன் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரசைட் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதல்ல அதை ஷூட் பண்ணணும். ஸோ ஓகே, பேரசைட் ஓகே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் எடுத்து ரீலோட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பரை லோட் பண்ணியாச்சு. ஸோ அவன் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேரசைட் இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக குடி வச்சு சுடணும். ஸோ எல்லா கண்ணையும் வந்து பார்த்தீங்கன்னா லோட் பண்ணிட்டேன். ஓகே, நம்மளுக்கு வந்து இப்போ ஸ்னைப்பர் தான் தேவை. ஸோ ஸ்னைப்பர் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். ஸோ அவன் சத்தத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் பண்ணுறான். ஸோ நம்ம வந்து சத்தமே இல்லாமல் எப்படியாச்சும் அவன் பின்னாடி இருக்க முதுகில் இருக்கிற பேரசைட்டை வந்து கொல்ல முயற்சி பண்ண போகிறோம். ஓகே, அவன் கரெக்டாக அங்கே போயிட்டுருக்கான். இரு அவன் முதுவை இன்னைக்கு தெறிக்க விட்றேன். வாடா வாடா. அந்த பேரசைட் தான் வந்து பார்த்திங்கன்னா அவனை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பேரசைட்டை கொண்டுட்டோன்னா இவன் வந்து செத்துருவான்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து அவங்க பாட்டுக்கு பொறுமையாக நடந்து எங்கே இருக்கான்னு தேடிட்டு இருக்கான். ஸோ அவனுக்கு கண்ணு தெரியல, சத்தத்தை கேட்டு தான் நோட்டீஸ் பண்ணுறான். போடு. ஜஸ்ட்டு மிஸ். ஏங்க குறி வந்து பார்த்திங்கன்னா தப்பாக வச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ கரெக்டாக குறி வைக்க முடியல, ஏன்னா நான் நடந்துக்கிட்டே இருக்கான்ல. ஸோ கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ஓகே ஓகே ஓகே, இப்போ வச்சிடலாம் இப்போ வச்சிடலாம். டேய் திரும்புடா, என்னடா கிட்ட வரேன், இந்த சைடு வராதடா. ஐயோ ஏங்க வராங்க. திரும்புடா, அந்த கேப்பை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிடணும் அப்படியாச்சு. திரும்புடா திரும்புடா திரும்புடா, திரும்பிட்டான் திரும்பிட்டான். அப்போ பாரு, இங்கே வர வா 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 போடு. சரியான அடி. ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா துடிக்கிறான். நம்ம வந்து கொஞ்சம் நவுந்துருவோம். Because வந்து நம்ம கண்ணால் சுட்டோம்னா அந்த சவுண்டை கேட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண வருவான்னு நினைக்கிறேன். அந்த அட்டாக் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க, கண்ணு தெரியாத குருட்டு பயலாக இருக்கான். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் இருக்குது. ஸோ நம்ம சத்தம் போடாமல் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம தப்பிச்சிடலாம். ஸோ அதான் சத்தம் போடாமல் எப்படியாச்சும் அவன் முதுகுலேயே அடித்து காலி பண்ணணும். ஏ கிட்ட வரானே கிட்ட வரானே, டே டே டேய் இங்கே வராதடா, இங்கே எவனும் இல்லைடா. எட்டி எட்டி பார்க்குறாங்க. இருங்க இருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக முடிச்சிடலாம். ஓகே, ஐயோ இவங்க ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க, மிஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ஓ ஷோபா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு, சீவிருப்பான். சொருவிட்டான் சொருவிட்டான். இருறா அச்சே, ஏங்க கரெக்டாக அடிச்சிடலான்னு பார்த்தா முல்லையே போ. அவ்வளோதான், சரியான அடி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகுலேயே அடி வாங்கிட்டான். ஸோ நவுந்துருவோம். ஸோ அவன் வந்து அட்டாக் பண்ணுவான். ஓகே, எங்கேயோ வீசிட்டு இருக்காங்க கபோதி பையன். இருறா, இப்போ பாரு இப்போ பாரு, முதுகில் வச்சு முடிச்சிடுறேன். போ, அவ்வளோதான் காலின்னு நினைக்கிறேன். மூணே புல்லட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. ஸோ ரைஃபிள் இல்லாமல் மூணே புல்லட்டில் முடிச்சாச்சு எப்படியோ. ஸோ ஓகே, 15,000 ரூபா பொற்காசுகளுக்கு தந்திருக்கான். ஸோ ஓகே, ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை நெருப்பை கக்கிட்டு இருந்தது பார்த்தீங்களா. ஸோ அந்த நெருப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு தான் இங்கே ஒரு சுவிட்ச் இருந்திருக்கு. ஸோ அதை வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம தாராளமாக அந்த சைடு போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஸோ ஆஷ்லி நம்மளை ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டுருக்கா.
ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஸோ ஓகே, என்ன சத்தம் அது? அட நார பையனோட வந்துட்டிங்களாடா? என்ன இன்னும் வரலையே வரலையான்னு பார்த்தேன், வந்துட்டிங்களா? எனக்குன்னே வருவீங்களாடா? என்கிட்ட சரசம் பண்ணுறதுக்கே உங்கள் அத்தா அப்பா பெற்று வச்சுருக்கானடா. வாங்கடா வாங்கடா, லாஸ் இலுமினோடஸ்னால் யார், எதுக்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு நான் கண்டுபிடிச்சி உங்களை எப்படியாவது உங்களை அழிச்சிருவேன்டா. உங்களோட அந்த இடம், அந்த ஐலாண்டு, இந்த வில்லேஜ் எல்லாத்தையும் அழிச்சிருவேன்டா. உங்களை சும்மா விட மாட்டேன்டா. நான் தான்டா லியானே, லியான் தாசுரா. இப்போ பாருங்கடா, போட், அவ்வளோதான் வந்து மண்டை சிதற விட்டாச்சு. வா வா போட், அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இவன் மண்டையே வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஹெட்ஷாட் வாங்கிட்டான். போடு. இப்போ வந்து ரியல் பண்ணிட்டு காலிலே ஒரு அடி போட்டோன்னா அவன் பயகாலி. காலிலே ஒரு அடி, காலிலே, அவ்வளோதான். ஏங்க புல்லட் முட்டி, ஐயோ முடிச்சு விட்டீங்க போங்க. ஏங்க புல்லட்டு முடிச்சுட்டுங்க, அவ்வளோதான், நக்கிட்டு போச்சு எல்லா புல்லட்டும். இப்போ நம்ம வந்து ஷார்ட் கன்னு இல்லைனா ரைஃபிள், ரைஃபிள் தேவைப்படாது, ரைஃபிள் வேணாம். ஸோ ரைஃபிள் பவரானது. ஸோ அதனால் நம்ம வந்து ஷார்ட் கன் எடுத்துக்கலாம். ஸோ வந்து ரைஃபிள் நம்மளுக்கு தேவைப்படுங்க லேட்டாக. ஸோ ரைஃபிள் வந்து ஒரு பவரான வெப்பன் தான். ஏன்னா அவனே நம்ம 3 அடியில் முடிச்சிட்டோம். ஸோ அதனால் ரைஃபிள் வேணும். ஸோ ஓகே, நம்ம ஷார்ட் கன் வச்சு அடிக்கலாம். வாங்கடா வாங்க. ஐயோ பட்டாசு, டேய் தீபாவளிக்கு போட வேண்டிய பட்டாசு என்கிட்ட வந்து போட்டுட்டு நிற்கிறீங்களா? டேய் கோணி பையை போட்டுக்கிட்டு முகமுடியை போட்டுக்கிட்டு மறைச்சிட்டு வரீங்களே, தைரியம் தான் அந்த முகமுடியை கழட்டி காட்டுங்கடா பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கன் ஆமா எடுத்தாச்சு. நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பிஸ்டலே அவங்களுக்காக போதும். ஸோ ஷார்ட் கன் புல்லட்டையும் வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ புல்லட்டுக்கு ஹேண்ட் கன் ஆமா கிடச்சிருச்சேன்னு சொல்லி ஹேண்ட் கன் எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஹெட்ஷாட் வைக்க ஆரம்பிச்சிட்டான். போட்டு சரியான கிக்கு. ஸோ பையன் அங்கிட்டு போய் விழுந்துட்டான். போட்டு கத்தி எடுத்து சர சர சரன்னு கிழிச்சு விட்ருவான். அவ்வளோதான் காடி பையன். ஓகே, அம்பு குத்துறியா? எனக்கே அம்பு குத்துற. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவனை முடிச்சாச்சு. ஓகே, அவன்கிட்ட புல்லட்டு கிடைக்குதா? ஹேண்ட் கன் புல்லட்டு கிடச்சிருச்சு. சூப்பருங்க. ஸோ ஜாக் பாட் அடிக்குது தான். ஸோ ஓகே, ஆஷ்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டோர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போகலாம். ஸோ ஓகே, இவ்வளோ பெரிய கேட் வச்சுருக்காங்க, பின்னாடி ஏதோ ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். ஸோ ஆஷ்லி வந்துட்டா, நானும் அந்த டோரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகிட்டேன். ஓகே, இப்போ வந்து உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஐயோ நினச்ச மாதிரியே சம்பவம்டா. இருக்காங்க பாருங்க, கொத்து கொத்தா பண்ணி கூட்டா மாதிரி. வாங்கடா வாங்கடா, எல்லாம் வாங்கடா. ஓகே, இவங்க என்னென்னா ஷீல்டெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அவங்க தான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லு. ஸோ ஷீல்டை உடைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஷார்ட் கன் வேணும். ஸோ பிஸ்டல் வச்செல்லாம் உடைக்க முடியாது. ஸோ அந்த ஷீல்டு கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஷீல்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஷார்ட் கன் இப்போ வந்து தேவைப்படும். ஸோ ஓகே, கத்தி எடுத்து கரகரன்னு அறுத்துரு, அவ்வளோதான். போடு போடு, செத்து செத்து போடா, அவ்வளோதான், அவன் கதை முடிஞ்சிருச்சு. ஓகே ஓகே, முடிஞ்ச அளவு ஹெல்த்தை வந்து பார்த்திங்கன்னா அடி வாங்காமல் சர்வே பண்ணணும். ஸோ இதுக்கு மேலே நிறைய பேர் வருவாங்க. ஸோ அடி வாங்காமல் சர்வே பண்ணணும். போடு, சரியான அடி. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓடிடலாம். ஓகே, வாங்கடா வாங்கடா, எத்தனை பேராக வரீங்க? ஓகே, ஷார்ட் கன் எடுத்துடலாமா? இப்போ வேணாம் போகலாம். போடு போடு போடு, அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா சரியான அடி. கோணி பையன் மாட்டிட்டு வந்து எங்ககிட்டே சீனை போடுறீங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போடு போடு, ஷார்ட் கன் வச்சு பார்த்தீங்கன்னா ஷீல்டை உடச்சாச்சு. இப்போ வாங்கடா, எவனா இருந்தாலும் வாங்கடா, போடுறா. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் காலி பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம், அந்த சிகப்பு தலையனுக்கு பேரசைட் வந்துருச்சாடா. ஓடு ஆஸ்லி வந்துருமா. ஐயோ பேரசைட் வந்துருச்சு. ஏய் நான் வந்து போடா சொட்ட தலையா. ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓடணும். ஸோ ஏன்னா அவனுக்கு பேரசைட் வந்துருச்சு. ஸோ இனிமேல் வர பேரசைட்லாம் ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ ரைஃபிள் வந்து தேவைப்படும். ஏம்மா ஆஸ்லி இங்கே வந்து நில்லுமா. ஓகே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசில். ஸோ ஆஸ்லி வந்து அங்கே நிற்க வச்சுட்டு நம்ம போய் அங்கே நின்றோன்னு வச்சிங்களேன். ஸோ ஒரு புது வழி ஓப்பன் ஆகும். ஸோ ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஹேண்டில் வந்துருச்சு. அது போய் நம்ம அப்புறமா சுற்றணும். ஆஹா இவன் வந்துட்டானே. ஏ ஆஸ்லி அடிக்கிறியா, அவ்வளோ திமிரா. ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்லிக்கு ஹெல்த் இல்லை. ஸோ ஆஸ்லிக்கு ஹெல்த் கொடுத்துருவோம். ஸோ எல்லாவையும் க்ரீனையும் கம்பைன் பண்ணி ஆஸ்லிக்கு கொடுத்துடலாம். Okay right. So okay இவனை கத்தியால் முடிச்சிட்டுலாம். அவன் முடிஞ்சிட்டான். அவ்வளோதான். இங்கே ஒரு சொட்டை தலையன் வரான். ஏன்னா சும்மாவே இருக்க முடியாது அவங்களால. போட் போட் போட். அவ்வளோதான் வந்து கதை முடிஞ்சிச்சு. ஐயோ பேரசிட்டு பேரசிட்டு சேர்த்துறேன் சேர்த்துறேன். அந்த சிவப்புமா எங்கேருந்துடா குதிக்கிறீங்க? டேய் என்ன சும்மாலாம் என்ட்ரி கொடுக்குறீங்க? இருங்க இருங்க இருங்க. பேரசைட்டுக்கு வந்து இப்போ நம்ம வந்து இதை எடுத்து ஒரு ஹெட்ஷாட்டு, தரமான ஹெட்ஷாட்டு, ஒரு அடி தான் காலி. ஸோ சொன்னலங்க ஸ்னைப்பர் ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு. ஸோ ஓகே என்ன வரான்? டேய் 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 எப்படா வர? அதான் கொன்னுட்டேனடா. ஓகே போ. ஐயோ அடிச்சாண்டா அடிச்சாண்டா நாரப்ப. ஏங்க என்னங்க பேரசைட்டாக வருது? இருறா இருறா ஸ்னைப்பர் ஸ்னைப்பர் அடி. ஓகே வேறு வழி இல்லை, போடு. ஐயோ அடிக்க போகிறான் அடிக்க போகிறான். முடிச்சு விட்டாங்க கதையை. ஆஹா எட்ரா டக்குன்னு போடுறா இல்லையானே. ஆ செத்துட்டாங்க. போடு சரியான அடி. ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஆஹா சூப்பர் சூப்பர், எப்படியோ க்ரீன் எறும்பு கிடச்சிருச்சு. ஸோ ஓகே இவன் நம்ம இதை கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணிடலாம். ஸோ ஓகே லியான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டான். ஸோ இப்போ ரெண்டு பேருக்குமே ஹெல்த் ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஓகே இன்னும் நிறையா ஃபஸ்ட் எய்டு இருக்குது. ஸோ அதனால் நம்ம பயப்பட தேவையில்ல. வாங்கடா வாங்கடா, எவ்வளோ பேர் இருந்தாலும் வாங்கடா. போட். அவ்வளோதான். தலை ஒரு தலை. ஸோ ஒரு புல்லட் வச்சு போட்டேங்க. ஸோ ரெண்டு புல்லட் தான் நம்மள்ட்ட இப்போ இருக்கே ஹேண்ட் கன்னில். ஸோ அதில் ஒரு புல்லட்டு கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஓகே போட். ஓகே நிறைய பேர் வராங்களே. ஷார்ட் கன் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். பட் புல்லட் எப்படி வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேறு வழி இல்லை, நம்மள்ட்ட ஹேண்ட் கன்னும் இல்லை. ஸோ அதனால தான். ஸோ வந்து ஓகே ஒருத்தன் தானே இருக்கான், ஹேண்ட் கன் எடுத்துருமா. போட். ஐயோ வெறுப்புங்க. ச்சே இது வேறு வந்து தொலைஞ்சிட்டு இருந்த பேரசைட்டு வேறு நம்ம கொல்லணும். ஸ்னைப்பர் எடுத்து போடு போடு. அவன் தலைக்கு ஒன்றும் ஆகலை, இவன் தலை தான் காலியாக போகுது. போடு. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தலையும் செதற விட்டாச்சு. யாரா அந்த நரப்பையா வெளிலேருந்து ஒருத்தன் வராங்க. ஆஸ்லியை போயிட்டு இங்கே வெயிட் பண்ண சொல்லிடுவோமா? ஏன்னா நம்ம பின்னாடியே ஓடி வந்துன்னு இருக்கா. ஒரு மூலையில் விட்டுட்டு போயிடுவோம். அப்புறம் மூலையில் இங்கேயே நில்லுமா, இருமா இருமா, இங்கேயே நில்லுமா. ஐயோ ஐயோ ஏங்க நிறைய பேர் வராங்க. இரா ரா ரா இரா டே இரா ஏ இரா ஏ இறாங்கிற. ஏங்க கண்ட்ரோல் மாறி போயிட்டுங்க, கண்ட்ரோல் மாறி போயிட்டுங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ இப்போ கரெக்டாக. ஆ ஓகே போட்.
அப்புறம் விடு. ஓகே, ஆஷ்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இல்லை. ஸோ ஆஷ்லிக்கு ஹெல்த்தை கொடுத்துருவோம். போட் போட், கத்தி வச்சவனா நான் முடிச்சிடுவேன்டா நாரப்பையில. சரி போடா, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. ஆஷ்லிக்கு ஹெல்த்தை கொடுத்துருவோம். அவன் என்னங்க எல்லா இடத்துலையும் பேடி வாங்குறான். அவளை இங்கேயே நிற்க சொல்லிட்டேன். ஸோ ஒரு மூலையில் நிற்க சொல்லிட்டேன். ஸோ பிரச்சனை இல்லை. இனிமேல் அவனா வந்தாலும் நானும் இந்த மூலையிலேருந்தே அடித்து அவங்கள காலி பண்ண போகிறேன். போட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டு எடுத்துகிட்டு வரியோ? போட். சரியான வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. ஏன் ஒரு புல்லட் தான்? ஓ, 25 புல்லட் இருக்குது. ஓமா, நான் இப்போ லூட் எடுத்தேன். ஸோ அதனால் வந்து 25 புல்லட்டு. ஓகே, லோட் பண்ணுறாங்கண்ணே. செத்துடா. நான் கோணி பையன் மாட்டிட்டு வந்து உனக்கு சீனா போட். அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. போட், வா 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 வா, வந்து சமம் செத்து போங்கடா. ஓகே, நிறைய பேர் இருக்காங்க. போட் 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 போட், செத்து போ, செத்து போ. அவ்வளோதான், கதை முடிஞ்சிச்சு. போட் போடு. ஏங்க என்னங்க வந்துட்டே இருக்கானுங்க. ஓகே, போட். அவ்வளோதான், ஷீல்டை உடச்சிட்டேன். மறுபடியும் ஏறா, மறுபடியும் ஏறா. ஹேண்ட் கன் எடுத்து ரீலோட் பண்ணு, ரீலோட் பண்ணு, ரீலோட் பண்ணு. Super super super. So நம்ம வந்துன்னா செம கிரிட்டிக்கலாக விளாண்டுட்டு இருக்கோம். ஸோ ஓகே, காலி காலி பயலுங்க காலி. ஸோ பரவாயில்லைங்க, லூட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிருது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஹேண்ட் கன் அமௌலாம் நம்மளுக்கு கிடச்சிருது. ஓகே, வேறு எவனா வரான்? வரலன்னு நினைக்கிறேன். வாஸ்லி. ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ வேறு எவனும் வரல. ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகி வந்து பார்த்திங்கன்னா போயிட்டேன். ஸோ இங்கேருந்து ஒரு ஹேண்டில் வந்துச்சு பார்த்திங்களா? அந்த ஹேண்டில் வந்து எதுக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற லூட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா நம்மளுக்கு லூட்ஸ் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேர் வரானுங்க. ஸோ மேலும் மேலும் எவ்வளோ பேர் வருவாங்க நம்மளுக்கே தெரியாது. ஸோ அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லூட்ஸ் எடுத்துப்போம். ஸோ லூட்ஸ் முக்கியம், முக்கியமாக மெடிக்கிட்ஸ்லாம் முக்கியம். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஓகே, இங்கே வந்து அங்கே ஒரு பானை இருக்குது, அதை போய் உடைப்போம். ஓகே, போட். இதுக்குள்ள என்ன இருக்குது? ஷார்ட் கனாமோ, அப்புறம் 700 பொற்காசுகள். பொற்காசுகளை கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாவது நான் செல்லர்கிட்ட ஏதாவது வாங்க முடியும். இப்படி வந்து 700 500ன்னு கொடுத்தீங்கன்னா நான் எப்பட்றா போய் வாங்குறது? அப்புறம் எப்பட்றா என்னால் ஆஸ்லியை காப்பாற்ற முடியும்? ஸோ பொற்காசுகள் அதிகமாக கொடுத்தா தானே நம்மளால் பொருள் வாங்க முடியும். அதை வச்சு தானே நம்ம எல்லாரையும் போட்டு தள்ள முடியும். அப்போ தானே ஆஸ்லியை காப்பாற்ற முடியும். ஸோ நான் சொல்கிறது நியாயம் தானே. ஸோ அதனால் அதிகமாக லூட்டை கொடுங்கடான்னு சொல்கிறேன். ஓகே, ஆஸ்லியை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆப்ரேட் பண்ண சொல்லிடலாம். வேறு எவனாவது இருக்கீங்களாடா? ஓகே, இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாரையும் நம்ம முடிச்சாச்சு. ஓகேங்க, சந்தோஷங்க. இப்போ வந்து ஆஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கா. ஓகே, அவள் சுற்றுட்டோம். ஓகே, சுற்று சுற்று சுற்று. ஸோ நம்மளால் சுற்ற முடியாது, ஏற்கனவே எனக்கு விளாண்டு விளாண்டு கை வலிக்குதே. நான் தான் உன்னை காப்பாற்றுறேன்ல, எல்லாரையும் சுட்டு சுட்டு உன்னை காப்பாற்றுறேன்ல, நீ இந்த வேலையை கூட செய்ய மாட்டியா அப்படின்னு நான் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா அவளை வச்சு சுற்றி இந்த படிக்கட்டை கீழே இறக்கிட்டேன். ஸோ இந்த வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ வந்து அங்கே ஒரு பெரிய கேட் இருக்குங்க. ஸோ அது வழியாக போக முடியுமா? என்னங்க இவ்வளோ பெரிய கேப்பு?
லியான், அங்க ஒரு லீவர் இருக்கு பாரு.
ஆமாங்க, அங்கே ஒரு லிவர் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்ரேட் பண்ணணும். ஸோ அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்லியை மேலே அனுப்பி ஸோ அவளை ஆப்ரேட் பண்ண சொல்லிவிட்டு நம்ம வந்து ஆஸ்லிக்கு வந்து பேக்கப் கொடுக்கலான்னு நான் ஒரு முடிவில் இருந்தேன். ஓகே, ஆஸ்லி வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏற்றியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவள் எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி மேலே போயிட்டான். இப்போ போய் அவள் அந்த லிவரை ஆப்ரேட் பண்ணுவாள். அப்புறம் வந்து நம்ம அவளுக்கு பேக்கப் கொடுக்கணும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து லிவரை சுற்றும் போது அவளுக்கு எந்த டேஞ்சரும் வராமல் நம்ம வந்து பேக்கப் கொடுக்கணும். ஓகே, ரைஃபிள் எடுத்துக்கிட்டேன். அங்கே ஒருத்தன் வரான் பாரு, நான் தாரி பேல ஏற்றி விட்டேன். அதுக்குள்ளே வந்து உயிர் எடுக்கிறீங்க. இன்னொருத்தன் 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 பின்னாடி இருக்கான்னு நினைக்கிறேன். ஏ சத்தம் கேட்குதுங்க. இந்த ஏன் இங்கே ஏன்டா வரீங்க? அட பாவீங்களா, ஏன் இங்கே வராங்க? இரா ரா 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 இரா பிஸ்டல் போட் போட். ஏ இரா ரா ரா ஒக்கா மொக்கா ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. போட் போட் செத்து போ. அவ்வளோதான் சரியான அடி. இப்போ எறா நம்ம கிரனீடை போடுறா. சரியான நேரங்க அந்த கிரனீடு போடுறதுக்கு. ஓகே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காக்கா மாதிரி தீஞ்சி செத்து போயிட்டாங்க. போட் செத்து போ. ஓகே, அவனும் காலி. ஓகே, ஒரு லிவரை சுற்றிட்டாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே, ஸோ மேலே அவளுக்கு பேக்கப் கொடுக்கணும்ல. ஓகே, தூக்கிட்டான். இவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ்லி தூக்கிட்டான். நாரப்பையில் என்ன ஆஷ்லியை தூக்குவேன் இந்த வாங்கிக்க. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இங்கே ஒரு கோணி பை போட்ட கோணி பை மாஸ்டர் ஒருத்தர் இருக்காரு, செத்துப்போ. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டு தான், ஆள் எல்லாரும் காலியாகிறாங்க. பரவாயில்ல. ஓகே, ஷார்ட் கன் எடுத்து வாடா கிட்ட வாடா. முடிஞ்சவனா நெருங்கி பாருங்கடா, நெருங்கி தொட்டாலே தீப்பொறி பறக்கும்டா. நான் தாண்டா தீப்பொறி திருமுருக்கும் வந்தால் வாங்கிக்க. போட் பாம்பு அடிச்சு சாப்பிடா செத்த பயலே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைஃபிள் எடுத்து, ஆஹா ஆஷ்லியை தூக்கிட்டானே. டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? போட் அவ்வளோதான், ஒருத்தன் காலி. போட் பேர் காலி. ஸோ ஓகே, ரெண்டு நாக்கு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து கீழே எவனும் வரல. ஸோ நம்ம சேஃப்டியாக நம்ம பார்த்துக்கினா ஆஷ்லியை நம்மளை வந்து பார்த்திங்கன்னா பேக்கப் கொடுக்கணும். ஓகே, இப்போ வந்து லிவரை சுற்றுறா. ஸோ ஒரு பாதை வந்து ஓப்பன் ஆகிட்டு இன்னொரு பாதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ சுற்றின்னு இருக்கிறா. இறாரா போட். அவ்வளோதான் வந்துன்னா அவனே காலி. ஏ கீழே வரானே கீழே வரானே கீழே வரானே. இறாரா போட் இறா போட். சரியான அடி. ஓகே ஓகே, ரைஃபிள் ரைஃபிள் ரைஃபிளில் புல்லட் இல்லை, டக்குன்னு ரீலோட் பண்ணு. அங்கே ஒருத்தன் போகிறான் அங்கே ஒருத்தன் போகிறான், டக்குன்னு இருறா. ரெண்டு பேர் ரெண்டு பேருங்க. தூக்கிட்டான் தூக்கிட்டான். நாரப்பா இல்லை நான் தாரிப்பா இல்லை. இந்த வாங்கிக்க. ஏ கிட்ட வந்துட்டாங்க. ஆஷ்லி தாங்க முக்கியம். ஆஷ்லியை காப்பாற்றணும். அவன் தூக்கிட்டு போயிட்டானா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஃபெயில் ஆகிடும். ஓகே போட். ஐயோ கழுத்தை பிடிச்சிட்டான் நாரப்பா. போட். அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. ஓகே, எந்திரா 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 பார்க்கலாம். நீ வேணா சண்டைக்கு வாடா. போட். கத்தி வச்சு வீசிடுவான்டா. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவனுக்கு அதையும் முடிச்சாச்சு. ஆஷ்லி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டா. இன்னொருத்தங்க போகிறான், அதுக்குள்ளே போய் ஆஷ்லியை கேட்ச் பிடிச்சிருவாங்க. போ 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 ஓடு ஓடு ஆஷ்லி வாமா. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அவளை கேட்ச் பிடிச்சி வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாதை ஓப்பன் ஆட பாவீங்களா ஏங்க எங்க ஓடி ஓடிடு. அப்பாடா தப்பிச்சாங்க. ஓகே, ஜஸ்ட்டு மிஸ் அவன்கிட்ட மாட்டாமல் தப்பிச்சாச்சு. ஜம்பே வாமா ஆஷ்லி, மாட்டிக்காதம்மா அவங்கள்ட்ட. வா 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 ஜம்பே. அவ்வளோதான் வந்துட்டுனா அடுத்த ஜம்பு. அப்பாடா வந்தாச்சுங்க. ஒரு வழியாக வந்துட்டுனா அந்த சைட்லேருந்து இந்த சைடு கிராஸ் பண்ணி வந்தாச்சு. ஸோ ஆஷ்லி வந்துட்டாளா? ஆஷ்லி வந்துட்டான் வந்துட்டான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் ஓப்பன் பண்ணி இந்த வழியாக போகலாம். ஸோ இது என்ன இடம், என்ன இடம் இது?
ஓகே, என்னங்க ஏத்தலினோட இதெல்லாம் வச்சுருக்காங்க, ஸ்டாச்சு தலைகீழ வச்சுருக்கீங்க. ஆமாங்க, இது ஏத்தலினா தானே? ஆமாம், காட் ஆஃப் வாரில் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏத்தலினா அது வந்து க்ரீக்கு வரலாறு. ஸோ காட் ஆஃப் வார் சீரீஸும் ஒரு நாள் பண்ணலாம். ஸ்டோரி கேம்ஸுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டோரி கேம்ஸ்லாம் இன்னும் அப்லோட் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் கனாமோ இந்த லூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே செல்லர் இருக்கான். ஸோ ஏதாவது நம்மள்ட்ட விற்கிறதுக்கு இருந்தால் விற்றுருவோம். என்ன இருக்குது நம்மள்ட்ட? என்ன இருக்குது நம்மள்ட்ட? என்ன இவன் என்ன புதுசாக கொண்டு வந்திருக்கான்? புதுசாக அவன் எதுவும் கொண்டு வரல. நம்மள்ட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவன்கிட்ட விற்றுருவோம். ஓகே, நம்மளால் முடிஞ்ச அளவு விற்றாச்சு. இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா 91,290 ரூபா இருக்குது. ஓகே, இப்போ அதை வச்சு ஏதாவது வாங்க முடியுதான்னு பார்க்குறேன். ஒன்றும் இல்லை. புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் வாங்கிட்டு வரல. ஸோ அதனால் நான் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு நான் வந்து வேறு ஏதாவது லூட் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போயிட்டேன். ஸோ இங்கே வந்து ஹேண்ட் கிரனேடு. ஓகே, வேறு ஏதாவது பிரயோஜனப்படுற பொருளாக தாங்கலாம்டா. ஒன்றும் இல்லைங்க. சரி வாங்க, நம்ம இந்த வழியாக போகலாம். ஓகே, வந்தாச்சு. ஆஷ்லி, உனக்கு ஒன்றும் ஆகலைல?
என்னை விட்டு போ.
ஆஷ்லி நில்லு, நான் சொல்றது கேளு.
என்ன நடக்குதுங்க? காப்பாத்துங்க. என்னை எப்படியாவது காப்பாத்தலையான். என்ன நடக்குதுங்க?
ஆஷ்லி,
என்னை எப்படியாவது காப்பாத்தலையான்.
நான் உன்னை காப்பாற்ற வரேன் ஆஷ்லி.